மாசி மாதம் மிகவும் புண்ணிய மாதமாகவும் தெய்வங்கள் பூமிக்கு வந்து அனைவருக்கும் ஆசி வழங்கும் மாதமாகவும் சொல்லப்படுகிறது. அளவில்லா நலன்களை தருவதுடன் வேண்டிய வரங்களை தரக்கூடிய நாள் என்பதால் அதிகமானவர்கள் புனித நீராடி விரதம் இருந்து தங்களின் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவது உண்டு. குறிப்பாக சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பெரும்பாலானோர் இந்த நாளில் வழிபடுகிறார்கள். மாசி மகத்தன்று பெரும்பாலான கோவில்களில் தெப்ப உற்சவம் அல்லது தீர்த்த உற்சவம் நடைபெறும். இது நீராடும் மாதம் என்பதால் கடல் உள்ளிட்ட அனைத்து புனித நதிகளிலும் நீராடி புண்ணிய பலன்களை மக்கள் பெறும் நாளாகும். இந்த நாளில் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என சுமங்கலி பெண்கள் பலர் அம்பிகையை வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். சுமங்கலி பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் வாங்கி இந்த நாளில் கொடுப்பதும் மங்களகரமான பலன்களை தரும். மாசி மகம் என்பது அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு அனைத்து விதமான தெய்வங்களின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற சிறப்பான நாளாகும். இந்த நாளில் எந்த ஒரு வழிபாடு, தான தர்மம், புனித நீராடல், முன்னோர் தர்ப்பணம் என எதை செய்தாலும் அது பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். மாசி மாதம் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே நாம் மாசி மகம் என்கிறோம். இந்த ஆண்டு மாசி மகம் மார்ச் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. வழக்கமாக மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளையே மாசி மகமாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி தான் பௌர்ணமி வருகிறது. மார்ச் பனிரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று மணி துவங்கி மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து ஒன்பது வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. அதே சமயம் மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை பதினொன்று நாற்பது மணிக்கு துவங்கி மார்ச் பதினாலாம் தேதி பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரையிலும் பௌர்ணமி திதி உள்ளது. அதனால் சத்தியநாராயண பூஜை செய்பவர்கள் மார்ச் பதிமூன்றாம் தேதி மாலையில் செய்வது சிறப்பு. மாசி கயிறு பாசி படியும் என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் பாசி படியும் அளவிற்கு அவர்களின் தாலி பாக்கியம் நீடித்து நிலைத்திருக்கும் என்று அர்த்தம். பொதுவாக வருடத்திற்கு இரண்டு முறையாவது தாலி கயிறு மாற்ற வேண்டும். பொதுவாகவே தாலி கயிறு மாற்ற வேண்டும் என்றால் திங்கள், புதன், வியாழன் இந்த மூன்று கிழமைகளில் மாற்றலாம். செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தாலி கயிறு மாற்றக்கூடிய அந்த நாளில் மரண யோகம் இருக்கக்கூடாது. கணவனுக்கும் மனைவிக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அதையும் பார்த்து கொள்ளுங்கள். தாலி கயிறு மாற்றக்கூடிய நேரம் ராகு காலம் யமகண்டமாக இருக்கக்கூடாது. கூடுமானவரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு அல்லது ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் தாலி கயிறை மாற்றுவது சிறப்பு. குறிப்பாக மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் தாலி கயிறு மாற்றவே கூடாது. அதேபோல அடிக்கடி தாலி கடை மாற்றக்கூடாது. நீங்கள் தாலி கயிறு மாற்றி ஒரு வருடம் ஆகி இருந்தால் மட்டும் இந்த மாசி மாதத்தை தாலி சரடு மாற்றுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு, ஒரு சில மாதத்திற்கு முன்புதான் தாலி கயிறு மாற்றி உள்ளேன் என்றால் தாலி கயிறு புதிதாக தான் இருக்கும். எனவே அதை மாற்ற வேண்டாம்.
பெண்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு ஏதாவது உணவு சாப்பிட்டு விட வேண்டும். ஒரு டம்ளர் காப்பியாவது குடித்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து ஒரு மூத்த சுமங்கலியின் உதவியோடு அல்லது கணவரின் உதவியுடன் இந்த தாலி கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் திருமணத்திற்கு எடுத்த முகூர்த்த படவையை கட்டிக்கொண்டு நெற்றியில் குங்குமம், தலையில் பூவோடு இந்த தாலி கயிறு மாற்றலாம். கழுத்தில் இருக்கும் கயிறை கழற்றுவதற்கு முன்பாக கழுத்தில் புது மஞ்சள் கயிறை கட்டிக்கொண்டுதான் பழைய கயிறை கழட்ட வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கழட்டிய பழைய கயிறை கால்படாத இடத்தில் போட வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு மரத்தில் கட்டி தொங்கவிடலாம். புது மஞ்சள் கயிறை அம்பாளின் பாதங்களில் வைத்து எடுத்து கட்டிக்கொள்வது சிறப்பு. தாலி கயிறு மாற்றிய பின்பு கணவரின் கையால் தாலிக்கு குங்கும பொட்டு வைத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது நன்மையை கொடுக்கும். கணவர் வெளியூரில் இருக்கிறார் என்றார் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், பிரச்சனை ஒன்றும் கிடையாது. தாலி கயிறு மாற்றிய பின்பு கணவர் உங்களோடு உள்ளூரில் இருக்கும் பட்சத்தில் இரண்டு பேரும் தம்பதி சரீரமாக பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யவும். மகாலட்சுமி கோவிலில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை புதிய தாலி கயிற்றில் வைத்துக் கொள்வது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய கால மாதம் என்றும் சொல்லுவார்கள். ஆகவே பெருமாள் கோவிலுக்கு போவது சிறப்பு. மாசி மகத்தன்று தாலி கயிறு மாற்றும் வழக்கமில்லை என்கிறவர்கள் அடுத்து வரும் காரடியா நோன்பு அன்று தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். இவ்வாறு செய்வதால் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை உங்களது குலதெய்வம் நிச்சயம் வழங்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.